சென்னை சேத்துப்பட்டில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியின் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் எழுபத்தி ஏழாம் ஆண்டு என்சிசி தின கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து துணை ஆணையாளர் குமார், கடற்படை பிரிவு செயல் அதிகாரி ராமோஜ் ஸ்ரீகாந்த் மற்றும் கரஸ்பாண்டன்ட் மனோகர், தலைமை ஆசிரியர் ஜீபா தாஸ், தினகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் என்சிசியில் சிறப்பாக வீரநடை போட்ட மாணவர்களுக்கு பதக்கங்களையும் வழங்கினர்.
ஸ்ட்ரக்சர் தெரியுது இன்ன வரைக்கும். நான் பெருமையாக நினைச்சுக்கிறது, அது சொல்ல விரும்புறது என்னன்னா, நம்ம பேரண்டா சைல்டா இருக்கிற வரைக்கும் ஃப்ரீடமா இருக்கும். ஒன்ஸ் ஸ்கூல்னு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டை மோல்ட் பண்றாங்க. மைண்ட் எந்த அளவுக்கு மோல்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம பிசிக் வந்து ஒத்துழைக்குது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ நம்ம பார்த்த பரேடு. ஸோ இந்த பரேடில் கலந்துக்கிட்ட அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய ஸ்பெஷல் thanks. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்ல ஒரு இரநூறு பேர் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறீங்க. அதுக்கு உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல், ஆர்வம். இந்த ரெண்டாயிரம் பேர் வந்து இரநூறு பேர் எவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்தோம் போகணும்னு இல்லாமல் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ், நம்ம கொடுக்குற ஆக்டிவிட்டீஸை நம்ம இன்டர்னலாக விஷுவலைஸ் பண்ணி அதை எக்ஸ்போஸ் பண்ணணும். ஸோ அதில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டில் போலீஸ் சார்பாக, அதுவும் போக்குவரத்து காவல்துறை சார்பாக வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் இந்த ஆங்கிலோ ஸ்கூலில் ஒரு குவிஸ் காம்படிஷன் ஒன்று நடந்தது. எல்லாமே நம்ம இந்த சென்னை சிட்டியில் இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபியூச்சரில் போக்குவரத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் விபத்துலாம் டிராஃபிக்கை என்ஷூர் பண்ணுறதுக்கும் என்ன மாதிரி இன்னோவேட்டிவ் திங்கிங் வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் ஒரு fifty five thousand fifty thousand prize வந்து கொடுத்தாங்க கமிஷனர். அதில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸு ப்ரொடியூஸ் பண்ண.